உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
மஸ்கெலியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் முச்சக்கர வண்டியும் சிறிய ரக லொரி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மஸ்கெலியா பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக படுகாயமடைந்தவர்கள் டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மஸ்கெலியா நல்லதண்ணி பிரதான வீதியில் மஸ்கெலியா பிரவுன்லோ தோட்ட பகுதியில் இன்று மாலை மூன்று முப்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நல்லதண்ணியில் இருந்து மஸ்கெலியா நோக்கி பால் ஏற்றிச் சென்ற லொரியொன்றும் மெஸ்கெலியாவிலிருந்து நல்லதண்ணியை நோக்கி அதிவேகமாக சென்ற முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவர் உயிரிழந்துள்ளதுடன் முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் இன்னொருவர் படுகாயமடைந்துள்ளனர். விபத்து காரணமாக வீதியின் போக்குவரத்தும் தடைப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இவ்விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மஸ்கெலியா போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தல் சட்ட விதிகளை மீறியமை தொடர்பாக எட்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்ட விதிமுறைகளை மீறியமை தொடர்பாக மூன்று முறைப்பாடுகளும் தேர்தல் வன்முறை தொடர்பாக ஐந்து முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பெப்ரல் அமைப்புக்கு இதுவரை அறுபத்தி எட்டிற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்தை போன்று உருவாக்கப்பட்டுள்ள போலியான இணையதளம் தொடர்பாக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கணனி அவசர பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கணனி அவசர பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் ஜாருக தமுனுகல குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சம்பவங்கள் தொடர்பில் இதுவரையில் இருநூற்று அறுபத்தி ஒன்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றிற்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்க ஏழு தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஜீவன் தொண்டமானினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கண்டி மாவட்ட தோட்ட தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் இளைஞர் தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது தொழிலாளர் அமைச்சு தனது கீழ் உள்ளதால் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு தேவையான விசேட சட்டங்களை முன்வைப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் இது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக எதிர்வரும் திங்கட்கிழமை சம்பள சபையை கூட்ட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவிற்கும் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையில் இன்றைய தினம் முக்கிய சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷ வெற்றி பெற்றால் வடக்கு கிழக்கு எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் மாவட்டங்களின் அபிவிருத்தி குறித்தும் இருவரும் கலந்துரையாடியதாக தெரியவந்துள்ளது. வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் துறை உறுப்பினர் கீதநாத் காசிலிங்கம் இதனை ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். மேலும் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து செயல்பட தயார் என நாமல் சுமந்திரனிடம் தெரிவித்துள்ளார். இன்று சுவிட்சர்லாந்தில் ஆரம்பமான இருபத்தி ஐந்தாவது தமிழர் விளையாட்டு விழாவில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக விடுதலை புலிகள் சுவிஸ் கிளையின் பொறுப்பாளர் ரகுபதி மைதானத்தை விட்டு காவல்துறையினரால் வெளியேற்றப்பட்டுள்ளார். விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் அவரது மகள் துவாரகா போன்றோர் உயிருடன் இருப்பதாக ஏற்பட்டுள்ள சர்ச்சைகளை அடிப்படையாக வைத்து உலகம் முழுவதும் வாத பிரதிவாதங்கள் நடைபெறுகின்ற நிலையில் இன்று சுவிஸில் நடைபெற்ற தமிழர் விளையாட்டு விழாவின் போதும் இதே சர்ச்சையை அடிப்படையாக வைத்து கலோபரம் ஏற்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் சுவிஸ் கிளையின் பொறுப்பை தன்னை மீண்டும் எடுக்கும்படி தலைவர் பிரபாகரன் தன்னிடம் நேரடியாக தெரிவித்ததாக கூறி அந்த பொறுப்பை சில நாட்களுக்கு முன்னர் எடுத்துக்கொண்டதாக கூறும் ரகுபதிக்கும் முன்னாள் போராளிகள் சிலருக்கும் இடையில் ஏற்பட்ட இழுபறியை தொடர்ந்தே சுவிஸ் காவல்துறையினர் ரகுபதியை மைதானத்தை விட்டு அகற்றியதாகவும் பிரச்சினையில் ஈடுபட்ட சில முன்னாள் போராளிகளையும் மைதானத்திற்குள் நுழையவிடக்கூடாது என்று உத்தரவிட்டதாகவும் தெரிய வருகின்றது. பிரேசிலில் சென்று கொண்டிருந்த விமானம் இருபத்தி இரண்டு எண்பத்தி மூன்று என்ற விமானம் நிலை தடுமாறி கீழே விழுந்து வெடித்துள்ளது. திடீரென நடுவானில் நிலை தடுமாறிய விமானம் பிரேசிலின் வின்கோடோ நகரில் உள்ள வீடுகளின் மீது தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விழுந்த சில நொடிகளிலேயே விமானத்தின் பெரும் பகுதியொன்று தீப்பிடித்து எரிய ஆரம்பித்துள்ளது. பின்னர் அதிலிருந்து கரும்புகை வெளியேறியுள்ளது. சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியின்படி அறுபத்தி இரண்டு பேர் பயணித்த அந்த விமானம் செங்குத்தாக கீழே விழுந்து வெடித்து சிதறியமையால் அனைவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐம்பத்தெட்டு பயணிகள் நான்கு பணியாளர்களுடன் இந்த விமானம் சாஃபாலோவின் சர்வதேச விமான நிலையமான குருல்காலை நோக்கி சென்று கொண்டிருந்த வேளையிலேயே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஆனால் விபத்துக்கான காரணம் என்ன என்று இதுவரையில் எந்த தகவலும் வெளிவரவில்லை. இந்த விபத்து குறித்து பிரேசிலின் ஜனாதிபதி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் விபத்து குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.